The Gypsy YouTube channel இந்த தமிழுக்கு மட்டும் இன்னைக்கு பார்க்கப்படுறது முக்கியமான டாபிக். அதாவது ஒரு கெட்ட முதலாளியும் ஒரு நல்ல எம்ப்ளாயும் பேசிக்கிறாங்க நண்பா. ஒரு எம்ப்ளாயி சொல்கிறான், சார் ஏன் சார் நீங்கள் ஆஃபீஸில் இவ்வளோ வேலை வாங்குறீங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்களே சார், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறீங்களே சார், ஓவர் டைம் நிறைய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வா- வேலை பார்க்க விட்றீங்களே சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது சார் அப்படின்னு அவன் வழியெல்லாம் சொல்கிறான் நண்பா. அதுக்கு அந்த கெட்ட முதலாளி சொல்கிறான் நண்பா, பா நான் தான்ப்பா வேலை கொடுக்குறேன், நான் சொல்கிறதாப்பா நீ செய்யணும் அப்படின்னு சொல்கிறான் நண்பா. சார் நீ வேலை கொடுக்கலாம் கேட்டு சார், ஏன் சார் இவ்வளோ அடிமையாக நடத்துறீங்க அப்படின்ட்டு வந்து அந்த எம்ப்ளாயி கேட்குறான் நண்பா, அந்த தொழிலாளி. அது அதுக்கு அந்த முதலாளி, எப்பா நீ காலேஜ் முடிச்சுட்டு இப்போ வந்துட்ட, ஆனால் நான் தொழில் அனுபவம் இருக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதனால நான் சொல்றதான்ப்பா நீ கேட்கணும் அப்படின்னு கேட்கறான். கேட்பேன்னு சொல்றான். உடனே அந்த தொழிலாளி சொல்றான், அதுக்காக நீ என்ன சொன்னாலும் கேட்கணுமா சார், எங்களுக்குன்னு ஒரு உரிமை இல்லையா சார்னு கேட்கறான். அதுக்கு அந்த முதலாளி சொல்றான், உனக்கு எக்கனாமிக்ஸ் தெரியுமா, உனக்கு ஃபினான்ஸ் தெரியுமா, உனக்கு மேனேஜ்மெண்ட் தெரியுமா, உனக்கு டெக்னிக்கல் தெரியுமா, ஆ? இந்த நாலு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அனுபவம் இருக்கா உனக்கு, உனக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இருக்கா, ஃபர்ஸ்ட்டு ஃபினான்ஸ் இருக்கா, இருந்தா மட்டும் தான் தொழில் பண்ண முடியும். இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்ப இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் இல்லாத இல்லாத நீ உனக்கு இந்த விஷயத்தை கத்துக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும். உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா finance knowledge, technology, economic நாலேஜ்லாம் கத்துக்கிறதுக்கே பத்து வருஷம் ஆகும். நீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கிறது முதலீடு தேவை. அந்த முதலீடு பரட்டுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகும். நான் பதினஞ்சு வருஷம் இப்ப நீ கத்துக்க ஆரம்பிச்சா கூட இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீ முதலையாவ. அப்ப இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதா நீ செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை சொன்னான்பா. இந்த தொழிலாளியும் வந்து வேற வழியே இல்லை, அவன் சொல்றதான உண்மை தானே. நம்ம கல்வி முறையில வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் நாலேஜ் எல்லாம் சொல்லித் தரல. அப்ப இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கும் அந்த தொழிலாளிக்கும் உண்மையுமே தெரியாது. அப்ப இருக்கப்ப வேற வழியே இல்லை, செய்யாத தப்புக்கு அந்த தொழிலாளி வேலை பார்த்தா ஆகணும், அந்த வழியை அனுபவிச்சு தான் ஆகணும். நிறைய தொழிலாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாத தப்புக்கு இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க நண்பா. எத்தனை பேர் பணிச்சுமை காரணமாக இறந்தே போயிருக்காங்க. அதனால இந்த வீடியோவை யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலாளி முதலாளியை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், முதலாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கஷ்ட துன்புறுத்துறத ஆஹ், பாக்குறவங்க இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.